ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden Karpagam பேசுகிறேங்க. இப்போ நம்ம டேபிள் ரோஸு நிறைய வளர்த்து வச்சுருக்கோங்களா, அதை அப்படியே நம்ம வீடியோவில் போய் பார்க்குறதுக்கும் ஒரு 5 மெம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு செடி கட்டிங் கேட்டிருக்காங்க. டேபிள் ரோஸு அவங்க பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். அப்புறம் வந்து நம்ம 5 வின்கா செடி, 5 இல்லை 8, அதான் 4 கலர்ஸ், ஆனால் 2 2 பார்ட்ஸாக நான் 8 பார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஏற்கனவே நிறைய இந்த மல்லி செடியிலலாம் நிறைய முளைஞ்சி போச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபுல்லாமே இதில் நான் இந்த ஒரு அன்னக்குடையில் இது மாதிரி 5 அன்னக்குடையில் நட்டு வச்சுருக்கேன். இதை பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம செடி பறிச்சுக்கிட்டு அப்படியே இதில் டபுள் கலர் வந்தது கூட உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. அது பாருங்க, இது எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அதில்
இந்த ஆரஞ்சு இருக்குது.
இதில் தான் டபுள் கலர்ஸ்.
அது பறிச்சுட்டு நான் எங்கன்னு தெரியலையே, அப்போ அது காணோதோ. இங்கே பாருங்க, இது எவ்வளோ அழகாக நிறைய கலர் மாறி இருக்கு இல்லைங்களா. இது ஒன்று, இதுலேயே இது ஒன்று, அதே மாதிரி இருக்கா ரோஸ் கலர், இதோ பிங்க் கலர் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இல்லைப்பா. இது இதுவும் தான், இது நிறைய மாறி இப்போ வந்து கொஞ்சமாக முன்னாடி இருந்தது, இப்போ நிறையவே கலர்ஃபுல்லாக மாறி இருக்குங்க. நான் அது இதை பறிச்சுக்கிட்டே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க ஒன்று ஒன்றுத்தையும். வாங்க, எதில் பறிக்கலாம்னு எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. இவ்வளோ இருக்கிறதுனால இங்கே அன்னக்குடியில் இருக்கிறதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா பறிச்சுட்டு வரேங்க. ஒரு பூக்கள் இருக்கிறத தான் பறிக்கணும்னு நினச்சி பறிக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு கலர் ஃபர்ஸ்ட் பறிச்சுக்கலாம். இது இந்த கலரு மாறி இருக்கிறது பெங்களூர் வரைக்கும் நம்ம செடியை கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு நான் அனுப்பி விட்ற ஐடியாவில் இருக்கேன். நீங்கள் யார் யார் வேணுமோ நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். திங்கக்கிழமையில இது என்ன கலரு? ஆரஞ்சா? பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் சொன்னேன் ஏற்கனவே பெருசு பெருசாக இருக்குன்னா, ஆகையினால அதை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல விரும்பல, நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படியே ஆரஞ்சு ஒன்று பறிச்சிருக்கேன். இது வந்து லைட் ஆரஞ்சு, சின்ன சின்ன இதுலேயே வச்சுருக்கேன் நான். பறிக்கிற வரைக்கும் அப்படியே எடுத்துட்டு வாப்பா, நான் ஒன்று ஒன்றா பறிச்சுட்டே வந்துடுறேன். கண்டுபிடிச்சி பறிக்கணும். இதுலலாம் அன்னக்கொடையில் இருக்கிறது மொத்தத்தையும் எடுத்துக்கோ, சூப்பராக இருக்குது பாரு. முன்னெல்லாம் செடி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. இப்போ நிறைய செடி இருக்கவே எல்லாருக்குமே நிறைய நிறைய நான் அனுப்பி விடுவேங்க. சந்தோஷமாக நீங்கள் செடி நடத்து சந்தோஷமாக இருக்கலாம்.
நான் டைலாக் பேசிக்கினே எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய நிறைய இருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. நம்ம தோட்டமாக இவ்வளோ இருக்குது. இங்கேருந்து அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது பாருங்களேன். சூப்பராக நான் லைட்டாக தான் முளைக்கும்னு நினச்சிருந்தேன், பார்த்தா ஃபுல்லுமே சூப்பராக வந்திருக்குங்க. Orange dark colour. இப்போ கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய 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 தான் நான் கட் பண்ணி சென்ட் பண்ணுறேங்க. யாரும் கவலையே பட வேணாம், நிறைய கம்மியாக இருக்குது அப்படின்லாம். ஃபுல்லுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பின் பண்ணுவோம். கலண்டு கலண்டு போகுது. ஒயிட்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு கொத்து வச்சு இது பாருங்க செல்லக்குட்டி, இங்கே பாருங்க, ஒயிட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு கொத்துல இதை பார்த்த உடனே ஆசையாக இருக்குது இல்லைங்களா. இது மட்டும்தான் நான் இன்னும் நிறைய வளர்க்கலைங்க. இதை நான் வளர்த்துட்டேன்னா இதே நிறைய அனுப்புவேன். இது ஒரு கொத்து நான் உங்களுக்கு மீதி எல்லாம் பாருங்கள், எல்லாமே நிறைய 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 இருக்குது. அப்புறம் இந்த கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா, இதோ இருக்கே, இது பேர் என்னது, Portuluca. இதுவும் கேட்டிருக்காங்க நிறைய பேருக்கு. இதுவும் கொத்து கொத்தா அனுப்பிச்சி விட்டுக்கலாம். இது என்ன கலரு? Red colour. ஏம்மா இங்கே பாருங்க, இந்த ரெட்டு. ஏம்மா சரியான வெயில். பிங்க் கலரு. இங்கே பாருங்க, இது ஆரஞ்சு கலரு. இதோ இது வந்து பிங்க்கு ஆரஞ்சு. தெரியுதா? இதில் எதுவும் தெரியலையா? சரி வாண்ணா, அப்போ நான் இதை விட்டுடு, இதை மட்டும் வா, அம்மா கிட்ட வா. இங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, இது என்ன செடிப்பா, இது பேரு? இது அம்மா எடுத்து வைக்கிறேன், அதை வீடியோ எடுத்துக்கலாம். இது அப்புறம் இன்னொரு குட் நியூஸ்ங்க, ஒரு அம்மா எனக்கு பிங்க் கலரு, இது பேர் என்னப்பா? பிங்க் கலரு இல்லை, சங்குப்பூ செடி பிங்க் கலர் அனுப்புனாங்க. இது கொஞ்சம் ரேராக வந்தது, இப்போ தான் பூக்கள் வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த கலர் லைட்டாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் அடுக்கு தான் இது, சிங்கிள் பெட்டல் கிடையாது. நான் சிங்கிள் நினச்சிட்டு இருந்தேன், இது அடுக்கு. இதுவும் உங்களுக்கு வளர்ந்து விதை உருவாச்சுன்னா இதை நான் உங்களுக்கு சீடு அனுப்புகிறேங்க. அப்புறம் நித்திய கல்யாணியில் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, சின்ன சின்ன பார்ட்ஸ் வாங்கியிருக்கேங்கன்னு, அதுதான் இதோ இப்போ பாருங்க, இதை பாருங்க, இது வந்து ரெட் கலரு. இது அப்படியே எடுத்துட்டு வந்து இங்கே வாங்க, அப்படியே ரெட்டு சொல்லலாம், இதை மெரூன் சொல்லலாம். இங்கே பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, இதுதான் நான் வாங்கிட்டு வந்தது. இது வந்து பிங்க் கலரு, இது பீட்ரூட் கலருன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது பீட்ரூட் கலரு, இது ரெட் கலரு, இது ஒயிட்டில் டாட் ரெட் வச்சது, இது வந்து மெரூன் கலர். இப்போ இது வளர்ந்த பிறகுதான் இதோட சீடு கொட்டி முளைஞ்சதுன்னா உங்களுக்கு நான் கொடுக்க முடியுங்க. அது வரைக்கும் நான் கொடுக்க முடியாது. இப்போ நாம செடி இது பூக்கள் பறிக்கிறத பார்க்கலாம் வாங்க. அது நல்லா எடுத்துக்கோப்பா. அதை எல்லோ கலரு சூப்பராக இருக்கு பாரு. ரெட்டு பறிச்சுட்டு நான் பறிக்கல தெரியல. அப்புறமா வேற என்ன கலர் இருக்கு? இது பறிச்சாச்சு, ஆரஞ்சு பறிச்சாச்சு, ஒயிட்டு பறிச்சாச்சு. லைட் பிங்க் கலர் பறிக்கணும் இப்போ நான்.
நான் எல்லாமே பூக்கள் மொட்டுக்கள் எல்லாத்தையும் இருக்கிற மாதிரி தான் பறிக்கிறேன். நீங்கள் முன்ன சொன்ன மாதிரியே தான் சிலர் வந்து வாங்கிட்டு ஒரு மாதம் பொறுத்து 2 மாதம் பொறுத்துலாம் இந்த கலர் வரலன்னுலாம் சொல்லுவாங்க. நம்ம கிட்ட அது மாதிரி இல்லைங்க. எல்லாமே நான் கலர்ஃபுல்லாக தான் இந்த பாருங்க எல்லாத்துலேயும் பூக்கள் இருக்கிற மாதிரி தான் பறிக்கிறேன். இப்போ 8 கலர் நம்ம பறிச்சாச்சு. உங்களுக்கு ஏன் இந்த பூக்கள் பறிக்கிறதுன்னா இதுக்கப்புறம் இது மறைஞ்சிட போகுதுன்ற பயத்திலே தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். எல்லாரும் அதுக்கப்புறமா கேட்டிங்கன்னா கிடைக்காது. மெயின் அதுதான். சும்மா 200 ருபீஸ் எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு முறை வாங்கிட்டிங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் அப்படியே இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. இது ஃபுல்லுமே ஒரு நபருக்கு தான் நான் பறிச்சிருக்கேன். டெய்லி ஒவ்வொருத்தருக்கு நான் பறிக்கிறதுனால 5 மெம்பர்ஸ்க்கு இந்த வீக்கில் முடிஞ்சிடும். இந்த வீக்கில் நான் 2 மெம்பர்ஸ்க்கு தான் அனுப்ப முடியும். நாளைக்கு ஒருத்தருக்கு, வியாழக்கிழமை ஒருத்தருக்கு, அதை மாதிரி. நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள். அவங்களது உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் இன்றைக்கி பண்ணிங்கன்னா கூட ரெண்டு ரெண்டு பேருக்கு கூட பறிச்சுக்கலாம். ஏன்னு கேட்டால் நிறைய இருக்குது இல்லைங்களா, ஆகியனால தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பூ பறிக்கிற வேலையும் இந்த கார்டனில் நான் செடி வளர்த்துருக்கிறதும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you. என்னப்பா சூப்பராக இல்லை? செம்ம அழகு இது. மெயினாக நம்ம பறித்து பார்க்கறதோட இதில் இருக்கிறத பார்த்தாவே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு அதுதாங்க சந்தோஷமே. அதுக்கு தான் இந்த வீடியோவே உங்களுக்கு போட்டுட்டு இருக்கிறேன். அதனால் நீங்கள் இந்த ஆண்டினா காமிச்சதே காமிக்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. Thank you.